ஸோ உங்களுடைய ஜாதகம் எஸ் தனுசு லக்னம், கடக ராசி, நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம். இப்ப நடக்கும் திசை கேது தசை. நீங்க கேள்வி சுக்கிர திசை பத்தி நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால அந்த சுக்கிர திசை என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத உங்களுடைய கேள்வி. சுக்கிரன் உங்களுக்கு பத்தாம் இடத்தில் புதன் உச்சமாகி சுக்கிரன் நீச்சமாகி நிற்கிறாரு. ஸோ கன்ஃபார்மா உங்களுக்கு நன்மை தான் அதிகமே தவிர கெடுதல் இருக்கா சார்? கவலைப்படாதீங்க. அந்த என்ன நட்சத்திரத்தில் உட்கார்ந்து நிற்குது? சுக்கிரன் சந்திரன் நட்சத்திரத்தில் அமர்ந்து உட்கார்ந்து நிற்குது. சந்திரனும் பலம். சரி, ஸோ ஜாதகம் உங்களுக்கு வருது பாருங்க சார். ஸ்க்ரீன் ஒரே ஒரு நிமிடம் மாத்திக்கிறேன். உங்க ஜாதகம் ஸ்க்ரீன்ல வரும். மாறலையா? எஸ், மாறிடுச்சிங்களா? ஸோ இதுதான் சார் ஜாதகம். எஸ், குகன் மூர்த்தி. ஸோ இதுதான் ஜாதகம் சார். பாருங்க சார் உங்களோட ஜாதகம். பன்னெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பன்னெண்டு இருபத்தி ரெண்டு பிஎம். ஸோ தனுசு லக்னம், கடகராசி, பூச நட்சத்திரம். இங்க ஸ்க்ரீனு அப்படியே நின்னுக்கு சார். எனக்கு யாரும் ஃபோன் பண்ண வேணாம் சார், ஓகேங்களா? யாரும் ஃபோன் பண்ணாதீங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் சேட்டிங்கில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் ஃபோன் கன்சல்டேஷன் கேட்குறீங்க, அது கொஞ்சம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஃபோன் கன்சல்டேஷன் வந்துச்சுன்னா இன்னும் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி சேட்டிங்கில் போட்டு நான் உன ஒருத்தனுக்கு தான் பார்க்குறேன், ஒருத்தனுக்கு பார்க்க மாட்டேங்கிறேன் நிறைய பேர் திட்டிக்கிட்டு அப்படி தேவையில்லை. அந்த மாதிரி ஒரு ஃபார்மேட்டில் பண்ணலான்னு ஒரு பிளானில் இருக்கிறோம். அது கூடிய சீக்கிரத்தில் வந்துடும், அனௌன்ஸ் பண்ண போகிறோம், ஓகேங்களா? ரைட். ஸோ இப்போ இந்த ஜாதகம் பாருங்கள். உங்களுக்கு பன்னெண்டு பத்து தொண்ணூறு பன்னெண்டு இருபத்தி ரெண்டு பிஎம், தனுசு லக்னம், கடகராசி, பூச நட்சத்திரம். சுக்கிரதசை எப்படி இருக்கும்? சுக்கிரன் உங்களுக்கு யாரு? பதினொன்னு மற்றும் ஆறாம் பாவகாதிபதி. ஸோ அவர் பத்தாம் இடத்தில். சிம்பிள் சார். சுக்கிரதசை உங்களுக்கு சூப்பரா இருக்கும் சார். நீச்சபங்க ராஜயோகம், புதன் உச்சமா நிற்கிறார். அந்த இடத்துல சூரியனும் பலம், சுக்கிரனும் பலம், புதனும் பலம். ஸோ கன்ஃபார்மா சுக்கிரன் உங்களுக்கு சந்திரனோட நட்சத்திரத்துல உட்காந்துருக்கார். சந்திரனும் உங்க பலமா நிற்கிறார். ஸோ கன்ஃபார்மா அந்த ஜாதகத்தில் வெளிநாடு தூர தேசத்தின் வழியாக நன்மைகள் உண்டு, அல்லது மறைமுக லாபம் அப்படின்னு சொல்லலாம். மறைமுக லாபம்னா நம்ம லாட்ரி சீட்டு அப்படின்னு எடுத்துக்க வேணாம். ஸோ அந்த பலனும் உண்டுதான். ஸோ அதற்காக நம்ம தான் சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடாது. எப்பவுமே நம்ம ஒரு நெகட்டிவான விஷயத்துக்கு நம்ம என்கரேஜ் பண்றது கிடையாது. ஸோ வெளிநாடு, வெளி மாநிலம், தூர தேசம், ஆன்லைன் மார்க்கெட்டிங் இது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிளிக் ஆகும், சூப்பரா இருக்கும், சரிங்களா? ஏன்னா ஆறாம் பாவகம் உத்தியோகம், வேலை. ஸோ இது போன்ற அமைப்புகளை நீங்க வேலையை ஈடுபடுவீர்கள் அப்படின்னு சொல்றேன். ஏன் சார் நான் இதை நம்பணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆறாம் பாவகாதிபதி சுக்கிரன் தனுசு லக்னத்திற்கு யாரு? கெடுதல், அவயோகர். ஸோ அப்போ அவயோகர்களை எங்க இருக்கணும்? மூணு ஆறு பத்து பதினொன்னு அப்படிங்கிற உபசயஸ்தானத்துல இருக்கணும். இங்க பத்தாம் இடத்துல நிக்குது. உபசயஸ்தானத்துல நின்னா மட்டும் பத்தாது, அது நண்பர்களுடைய வீடா இருக்கணும், நட்பு வீடா இருக்கணும். இங்க புதன் அவருடைய நண்பர். ஸோ அதனால அங்க நிற்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அது அஸ்தமனமே ஆனாலும் பரவாயில்ல சார். நான் என்ன சொல்ல வரேன், அங்க சுக்கிரன் கிட்டத்தட்ட அஞ்சு டிகிரில அஸ்தமனம். அஸ்தமனமே ஆனாலும் அந்த வீட்டின் அதிபதி ஆட்சி உச்சமா இருந்துச்சுன்னா அது அஸ்தமன தோஷம் கிடையாது. ராகு கேதுவோட இணைந்து கிரகணமாகி இருந்துச்சுன்னா அந்த வீட்டின் அதிபதி ஆட்சி உச்சமா இருந்துச்சுன்னா அது கிரகண தோஷம் கிடையாது, சரிங்களா? இதை நான் சும்மா அவர் சொல்றார் இவர் சொல்றார் கிடையாது. நடப்பு ஜாதகப்படி நாங்க நடந்ததை பார்க்கிறோம், அதன் அடிப்படையில் தான் நாங்க சொல்றேன். ஸோ இது இப்படிலாம் இருந்துச்சுன்னா அது வேலை செய்ய மாட்டேங்குது, அந்த கிரகண தோஷம் பெருசா வேலை செய்ய மாட்டேங்குது அப்படிங்கறத கன்ஃபார்ம் பண்றோம். ஸோ அதன் அடிப்படையில சொல்றேன். ஸோ அதனால சுக்கிர தசை சூப்பரா இருக்கும், கவலைப்படாதீங்க. சரிங்களா? ரைட், நன்றி சார்.